அஸ்லாம் வரமத்துலாஹி வரகாத்துஹூ நஹமது அலா ரசூலிஹில் கரீம் அம்மாபாத் அளவற்று அருளாளனும் நிகரில்லா பெண்புடையனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன் அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் சல்லாஹூ அலைஹுசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் சஹாபாக்கள் ஏனெனில் நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே தாய்மார்களே நண்பர்களே உறவினர்களே அல்லாஹுடைய அருள் பெரும் கிருபையினால் நம்முடைய இந்த அலிஃப் கம்யூனிகேஷன் வழங்குகிற நிகழ்ச்சி இருபத்தி ஐந்து நாளையும் கடந்து அலமது சிறப்பாக போய்கிட்டு இருக்குது உண்மையில ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தமாக இருக்கிறது ஏன்னா நம்முடைய பயான் நாட்கள் முடிய போகுது அப்படின்னு சொல்லி இன்ஷா இன்ஷால்லா அல்லாஹரபுல்லாலமி நீண்ட ஆயிலை நமக்கு இன்ஷாலா கொடுத்து எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து அவனுடைய மார்க்கத்துக்காக வாழ்வதற்காக இப்படி நிறைய ரமலானில் இப்படி உரை நிகழ்த்துக்கிற தௌஃபிக்கு எல்லாம் தர வேண்டும் எல்லோருக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க எனக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லா நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்காக உங்களால் முடிந்த உதவிகளை தாராளம் தாராளம் செய்யுங்க மார்க்க சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த தொடர் குறித்து எந்த கேள்வியாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் கேட்கலாம் அல்லாஹ் அல்லாஹு அலமியின் நம் எல்லோருக்கும் நேர்வழியை தந்து நேர்வழியிலேயே மரணிக்கிற ஒரு பெரும் பாக்கியத்தையும் இன்ஷா அல்லா தந்தர வேண்டும் அன்பிற்கினே அவர்களே கடை கடைசி இந்த பத்து தினங்களில் முதல் ஐந்து நாளில் மரணத்தை குறித்தும் மண்ணறையை குறித்தும் நாளுடைய அடையாளங்களை குறித்தும் உலக அழிவினுடைய சம்பவங்களை குறித்தும் ஓரளவுக்கு அலமதுல்லா சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அல்லாவுடைய பெரும் கிருபையினால் நம்ம நேரடி தலைப்புக்குள்ளே போகலாம் நேரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அதாவது மறுமையை நோக்கி அப்படிங்கிற அந்த தலைப்பில் முக்கியமான ஒரு கட்டத்தை நம்ம இப்போ தான் எட்டியிருக்கிறோம் ஏன்னா உலக அழிவுக்கான அந்த நிகழ்வுகளெல்லாம் அதாவது அல்லா பெரும் சப்தத்தை ஏற்படுத்தி எல்லா மக்களையும் அழித்து மீண்டும் ஒரு சந்தத்தை உண்டு பண்ணி எல்லாரையும் அல்லாஹ் மறுமையை நோக்கி விசாரணை நோக்கி அல்லாஹ் எழுப்புவான் அப்படி எழுப்பப்படும் போது ஹர்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனும் எப்படியெல்லாம் அல்லாஹ் எழுப்புவான் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனம் கூட்டம் கூட்டமாக அந்த அதிபயங்கரமான மறுமையாளர் நோக்கி மக்கள் வெளியாகுவார்கள் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனம் எதுக்கான வசனங்கள் நிறைய இங்கே சொல்கிறோம்னா சொந்தக்காரத்தை வச்சு பேசிட்டு போயிடலாம் ஆனால் இந்த வசனங்கள் நீங்கள் படிக்கும்போது தான் நம்முடைய ஈமான் பதப்படுத்தப்படும் இன்னும் அல்லாஹுடைய பயம் இன்னும் அல்லாஹுக்காக வாழ வேண்டும் ஈமானை முழுமையாக அல்லாஹுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற ஒரு தரத்தை பலத்தையும் ஒளிமையும் அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக மட்டுமே நமக்கு தருகிறான் அல்லாஹ் அந்த ஆயத்திலே பேசுகிறான் குழு அந்த நாளில் சில உள்ளங்கள் இருக்கும் யோ மைதீன் வாஜிஃபா திடுக்கிட்டு கலங்கக்கூடியதாக அந்த நாளில் நாளிலே இருக்கும் இன்னும் அல்லாஹ் ஹர்புலாலவின் சொல்கிறான் அபு சாருஹா ஹாஷியா அவர்கள் பார்வையெல்லாம் பயத்தினால் அங்குமிங்குமாக அப்படி துடிதுடித்துக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் பேசிவிட்டு இன்னொரு சம்பவத்தையும் அல்லாஹ் சொல்லுகிறான் இருபதாவது ஆயிரத்தி நூற்றி மூன்றாவது வசனம் அந்த மருமையில விசாரணையில நிற்கக்கூடியவர்கள் ரகசியம் பேசிக் கொள்வார்களாம் என்ன ஏப்பா இந்த மருமையை பார்க்கும்போது உலக வாழ்க்கையில ஒரு ஒன்னு ஒரு நாள் நாள் வாழ்ந்திருப்போமா அல்லது பத்து நாள் வாழ்ந்திருப்போமா இல்ல அபிஷ்டு பத்து நாள் இருந்திருப்போமா கண்ணகும் ஒரு நாளுடைய பகல்ல வாழ்ந்திருப்போம்யா அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்ந்திருக்க சொல்றோமே ஒரு நாளுடைய ஒரு பாதி பங்கு ஒரு பத்து மணி நேரம் வாழ்ந்திருப்போம் அவ்வளவுதான் அதை விட கம்மி தான் சொடக்கு விடுற நேரம் தான் உலகத்தில் வாழ்ந்துருக்கிறோம் அப்படின்னு தங்களுக்குள்ளே பேசிக் கொள்வார்களாம் அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு நாள் இந்த மறுமையினுடைய நாள் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் அந்த மறுமையினுடைய நாளினுடைய கடினத்தனத்தை குறித்து ஒரு ஆயத்திலே கேட்கிறான் குறிப்பாக தாய்மார்கள் சகோதரிகள் கேட்டால் உங்களுடைய எல்லாம் நடுங்குகிற அளவுக்கான ஒரு வசனம் கேளுங்கள் இருபத்தி இரண்டாவது தியாயத்தினுடைய ஒன்று மற்றும் இரண்டாவது கூப்பிடுறான் உங்களை படைத்து உங்களை ஆட்சி செய்கிறானே அந்த அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அதி பயங்கரமான அந்த மருமையினுடைய நாள் மிக மிக கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் பேசுகிறான் இந்த வசனம் விமர்சனங்களை கேட்டும் கூட அல்லாஹுடைய ஆயத்துக்களை புரிந்தும் கூட இன்றைய சமுதாயம் திருந்துவதை போல இல்லை அன்பர்களே ஏனென்று சொன்னால் ரமலான் முடிந்து விட்ட பின்னால் தங்களுடைய வாழ்க்கை நிலை மாறி விடுகிறது இந்த உலகம் உலகம் என்ற உலகத்தையே கட்டி கொண்டு பள்ளிக்கு போகாமல் இனியும் நாம் தாமதம் செய்தால் இனியும் அல்லாவுடைய வசனங்களுக்கு உயிர் கொடுக்காமல் அகிலச்சி நற்கொடை மாணவிகள் நாயகம் சல்லல்லா ஒலை உசல்லம் அவர்களுடைய நடைமுறையை பின்பற்றி வாழாமல் நாம் ஷைத்தானுடைய பின் பின் அதாவது பின்னாடி போனோம் என்று சொன்னால் இதோ இந்த மறு உலகத்தில் சுபிச்சமாக வாழ்ந்துட்டு போகலாம் நன்மை அடைஞ்சிடலாம் ஆனால் அதி பயங்கரமான அந்த மறுமை நாளில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத அந்த கொடூரமான அந்த நாளிலே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் அழிவுகளை எப்படிப்பட்ட நிகழ்வுகள் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்னு சொல்லும்போது போது கேட்டா நைட்டு தூக்கம் வராது அப்படிப்பட்ட நிகழ்வுகள் அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான் எப்படி தப்பிச்சிடலாம் இந்த உலகத்திலேயா காசை கொடுத்து எங்க எப்படியா நம்ம ஆளை புடிச்சி தப்பிச்சிடலாங்கிறது மருமையுனுடைய நாள் வாலிக்குயோ மித்தீன் அந்த நாளின் அதிபதியாக அரசனாக அடக்கி ஆள்பவனாக அந்த ரஹ்மான் அல்லாஹ் மட்டுமே இருப்பான் அப்படி அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த நாளை குறித்து நீங்கள அலட்சியமாக இருக்கிறீர்களா பொடுபோக்குத்தனமாக இருக்கிறீர்களா மருமை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் சில பேர் சொல்லுவாங்க இருபது வயசுல போய் தொலை சொல்றீங்களே இப்ப போய் நீங்க நோன்ப வைக்க சொல்றீங்களே இன்னும் வயசாகும் தாடியெல்லாம் நிறைக்கணும் பெரிய வ வயோதிகளாக மாறினா தானுங்க எல்லாமே செய்ய முடியும் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா ரொம்ப ரொம்ப நீங்க அலட்சியமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா இல்லை அந்த நாளுடைய நிலைமை எப்படி தெரியுமா யோம தரவுனா ததுகளுக்குள்ள முரளாதீன் யோம த அதாவது யோம தரவுனஹா அந்த நாளில் நீங்கள் பார்ப்பீர்கள் தது ஹலு குல்லு முரலை அதாவது கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் பிரசவிக்கும் போது ஒரு தாய் படுகிற வேதனை எவ்வளவு ஒரு தாய் அந்த பிரசவிக்கும் போது தன்னையே அவர்கள் உடம்பை உருக்கி கொண்டு தான் ஒரு குழந்தையை வெளியே தள்ளுகிறாள் அப்படிப்பட்ட குழந்தை அம்மாரதாஜ் குழந்தை தானாக வெளியே வருவது கூட தெரியாமல் ஆஹா இறைவனுடைய அந்த நாள் என்று ஒவ்வொரு பெண்களும் கலங்கி அடித்து ஓடுவார்களாம் அதாவது அல்ல உதாரணத்தை எப்படி பாருங்க பிரசவிக்க பிரசவித்தல் தெரியாத அளவுக்கு குழந்தை கீழே வருவதை உணராத அளவுக்கு எல்லோரும் மறுமை எனக்கு கண்டு பயப்படுவாங்க இன்னும் சொல்ல போன அதாவது முன்னாடி சொன்ன விஷயம் பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி தன்னுடைய குழந்தையை கீழே போட்டுவிட்டு ஓடுவாள் இந்த விஷயம் ரெண்டாவது என்னன்னா கர்ப்பிணியான இருக்கக்கூடிய பெண்மணி குழந்தையை கீழே வருவது கூட தெரியாமல் ஓடுவாளாம் ஓ தரன் நாச சுக்காரா மக்கள் எல்லாம் ஒரு போதையில் இருப்பார்கள் ஒமா ஹும்பி சுக்காரா குடி போதை அல்லாது என்றாலும் அல்லா பாவிகளுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் விட்டு வேடிக்கை பார்த்த நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல அல்ல பார்க்காமல் அலட்சியமா உட்கார்ந்துருக்க நினைச்சிங்கல்ல ஆனால் இந்த நாள் என்னுடைய தண்டனையில் பாவிகளும் அநியாயக்காரர்களும் என்னை பயப்படாதவர்களும் பிடிக்கப்படுகிற நாள் இந்த நாள் என்பதாக அல்லாஹ் பேசுவான் நண்பர்களே இப்படிப்பட்ட நாள் பால் குடிக்கக்கூடிய குழந்தையை கூட கீழே போட்டுவிட்டு குழந்தை தானாக பிறப்பதை கூட உணராமல் நடு நடுங்கக்கூடிய நாள் அந்த மருமையினுடைய நாள் ஒவ்வொரு மனிதனும் நான் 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 தப்பித்தால் போதும் நான் போதும் என்று ஒவ்வொருவனும் ஓடுகிற நாள் அந்த நாள் அன்பர்களே ஆனால் இந்த சமுதாயம் மறுமை என்கிற ஒரு நாள் உண்டு அழியக்கூடிய இந்த உலக வாழ்க்கையாயிற்றே மறுமையில் அல்லாஹ தருவானே நிம்மதியான நிலையான வெற்றி அந்ததான் அந்த வாழ்க்கை தானப்பா நிரந்தரம் நிரந்தரம் அப்படிங்கறது சமுதாயம் யாரும் கொஞ்சம் கூட உணர்வதில்லை ஆனால் கேளுங்க அன்பர்களே மறுமையை நோக்கி அல்லாஹ் இந்த எல்லா மக்களையும் எழுப்பும் போது எப்படி அல்லாஹ் எழுப்புவான் அந்த விசாரணைக்காக எழுப்பப்படும் போது அல்லாஹ் எப்படிப்பட்ட நிகழ்வு பாருங்க யௌம யுன்ஃபகு ஃபி சூரி நஹ்ஷுருல் முஜ்ரிமீன ரிஸ்கா 20வது ஆயத்தி 102வது வசனம் சில மக்களை அல்லாஹ் எழுப்பும் போதே பயத்தால் நடுநடுக்கத்தால் திடுக்கத்தால் பார்வைகள் எல்லாம் அப்படியே நீல கலர்களாக மாறிவிடுமாம் இன்னைக்கு சில பேர் பார்ப்போம் பயத்தினால கண்கள் நிலமெல்லாம் மாறி இருக்கும் அப்படி எழுப்பப்படும் போதே இந்த நிலைமைக்கெல்லாம் ஆளாக்கிடுவான் இன்னும் சில செய்திகளை கேளுங்கள் பதினேழாவது ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாவது வசனம் சில மக்களை அல்லா தலை குப்புற தலையினால நடந்து அக்பர் எப்படி யோசிச்சு பாருங்க கொஞ்ச நம்மளால காலை கொஞ்சம் அடிபட்டுட்டாலும் கால் நடக்க கஷ்டம் ஆனா சில அநியாயக்காரர்களை பாவிகளை துர்பாக்கியசாலிகளை தலை கூப்பர் அல்லா எழுப்பி நடக்க செய்வானாம் கண் தெரியாதவர்களாக காது கேட்காதவர்களாக வாய் பேச முடியாத மக்களாக மறுமையை எழுப்பும் போதே அப்படி எழுப்புவான் ஜஹன் இப்படி எழுப்பப்பட்டவன் யார் அவனுடைய ஒதுங்குமிடம் நரகம் நாளைக்கு நரகத்தை பத்தி பார்க்க போகிற நண்பர்களே அப்படிப்பட்ட நரகத்தை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கிறான் குள்ளமா அவர்களுக்கு தண்டனை சூடு வேதனை குறைக்கப்படும் போதெல்லாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம் வசனங்களை பொய்படுத்திய காரணத்தினால் இந்த இலி நிலையை நாமே உண்டு பண்ணோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான் இருபதாவது ஆயம் நூற்றி இருபத்தி நாலு முதல் நூற்றி இருபத்தி ஏழு வரை கொஞ்சம் படித்து பாருங்கள் அல்லாஹ் கேட்கிறான் சிகிரி யார் என்னுடைய உபதேசத்தை நிராகரித்தார்களோ என்னை நினைவு கூறாமல் என்னை பயப்படாமல் என்னை கட்டுப்படாமல் உலகம் உலகம் என்று உலகத்தை நோக்கியே வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்ன தெரியுமா அது பயங்கரமான அந்த நாளில் தாய் தந்தை உறவுகள் நண்பர்கள் உலகத்தின் ஆட்சி அதிகாரங்கள் பதவிகள் எதுவுமே பயனளிக்காத அந்த நாளிலே இறைவனை மறந்தவர்களா நீங்கள் நெருக்கடியான வாழ்க்கை அல்ல உண்டு பண்ணுவான் சில மக்களை கண் குருடர்களாக அல்லாஹ் எழுப்புவான் காலரப்பி காலரப்பி ஹஷர்தணி ஆமா எதற்காக யாருல்ல என்னை கண் தெரியாதவனாக நீ எழுப்பினாய் பக்கத்து குந்து பசியலா நான் உலகத்திலே பார்வை உள்ளவனாகத்தானே இருந்தேன் எல்லாத்தையும் பார்த்து தானே இருந்தேன் ஆனால் இந்த நாள் எனக்கு பார்வை இல்லையே என்று கண் தெரியாத அந்த கொடூரமான நிலையில் பாவிகள் திக்குமுக்காக்கி போட்டு திக்குமுக்காகி போயிடுவாங்க இன்னும் சொல்ல போனால் கால கதாலிக்கே அப்படிதான் அத்தத்துக்கு ஆயா துணா நம்முடைய வசனம் வந்தது ஆனால் அந்த வசனங்களை பொய்ப்படுத்தவில்லையா என்று அல்லாஹுருபுல் ஆலமி கேட்பான் இப்படி கண் தெரியாம நடக்க முடியாம வாய் பேச முடியாத சில மக்களை இப்படி அல்லாஹ் எழுப்புவான் உறுப்புகள் மூலமாக தவறு செய்தவர்கள் நம்முடைய உறுப்பு நம்முடைய எல்லா விதமான விஷயங்கள் அல்லாஹ் கொடுத்ததுங்க கொஞ்சம் கையில் இருக்க ஒரு எலும்பு நகர்ந்து போச்சுன்னா கையை நகர்த்த முடியுதா மடக்க முடியுதா பிடிக்க முடியுதா அல்லாஹ் ஒவ்வொரு அருளையும் நல்ல ஹைரா கொடுத்திருந்தும் கூட இந்த கை அல்லாஹுக்காக உழைக்கவில்லை இந்த கண் அல்லாஹு நினைத்து பயப்படவில்லை இந்த இதயம் அல்லாஹு அச்சத்தினால் துடிதுடிக்கவில்லை என்று சொன்னால் ஒன்றுக்கும் அல்லாஹ் மறுமையை மதிப்பு தரமாட்டேன்

புத்தி பேதளித்தவனாக சைத்தானே சைத்தனால் பீடிக்கப்பட்டவனாக நீ எழுப்பப்படுவாய் இனியாவது இந்த சமுதாயம் என் அன்பிற்கு இனிய சகோதர சகோதரிகள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் வட்டியின் பக்கம் போகாதீர்கள் போன மக்களாக இருந்தால் தயவு செய்து விடுபட்டு அல்லாஹுடைய சன்னிதானத்தில் இருந்து கதறி கேளுங்கள் அங்கீகரிக்கப்படுகிறா இந்த உலகம் அற்பமான உலகம் இந்த உலகத்தை விட்டு தாய்க்காக வாழுகிறேன் தந்தைக்காக வாழுகிறேன் பிள்ளைகளுக்காக வாழ்கிறேன் என்னுடைய மனைவிக்கு ஏதாவது ஒன்று என்றால் துடிதுடித்து போய் போய்விடுகிறேன் என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று என்றால் கொஞ்ச நாள் பார்க்கல என்று சொன்னால் மனம் எல்லாம் ஏங்கி ததும்புகிறது ஆனால் இவர்கள் யாரும் அருமையிலே பயன் தர மாட்டார்களே யாரும் எனக்கு உதவி செய்ய ார்களே அப்படிப்பட்ட அந்த நாளிலே இறைவா நான் உனக்காக வாழ்ந்தேன் உன் அருளுக்காக வாழ்ந்தேன் உன்னுடைய கிருபைக்காக வாழ்ந்தேன் என்று சொல்லுவோமே அதுதான் வெற்றி அல்லாஹ் அல்லா நமக்கு தருகிற பெரிய அளவுக்கான ஒரு பாசம் அப்படி அல்லாஹ் சில மக்களுக்கு ஏற்படுத்துவான் இப்படி எல்லாம் சில மக்களை எழுப்பி ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ண ஆடுகளையும் மாடுகளையும் சுமந்து வருவார்கள் இன்னும் சில மக்களை பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுவாங்க பயத்தினால் நடுக்கத்தினால் அவங்க உடம்பெல்லாம் ரொம்ப விடவெடுத்து போயிருக்கும் இன்னும் சில மக்கள் முகமெல்லாம் அழுகி போய் வருவார்கள் எவ்வாறு தகுதி இருந்தும் யாசகம் கேட்டு வாழ்ந்தானே அடுத்தவங்க வாழ்ந்தாங்க இல்லையா ஏச்சு போய்ச்சு வாழ்ந்தாங்க பாருங்க அப்படிப்பட்டவங்களை முகத்துல சதையே இல்லாம வருவாங்க இப்படி திருண்டவங்க மோசடி பண்ணவங்க மோசடி செய்த பொருளை பத்து மடங்காக்கி அல்லாஹ் தலையிலே சுமத்து அவர்களை கொண்டு வருவான் இப்படி ஒவ்வொருத்தரையும் அல்லா எழுப்பி விசாரித்த பின்னால் மருமையினுடைய அந்த அதிபயங்கரமான எந்த சமுதாயம் இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்காமல் பயந்து நடுங்காமல் வாழுகிறார்களோ அந்த மருமையினுடைய உச்சக்கட்ட நாள் உச்சக்கட்ட நிகழ்வுகள் இதோ ஆரம்பிக்க போகிறது அன்பர்களே இருபத்தி ரெண்டாவது தியாயத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது வசனம் இன்ன யோமன் ஐந்தவ்வாஹி அல்ஃபசனதின் மெம்மா தாத்தூன் மருமை என்ற வாழ்க்கை சாதாரணமாக அவங்களுக்கெல்லாம் அது என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் முடியக்கூடிய காரியமா உலகத்திலே மனிதா மனிதா நீ ஆயிரம் ஆண்டு காலங்களை கழித்தால் தானப்பா ஒரு நாளை கழிக்க முடியும் ஆயிரம் வருஷம் இன்னொரு ஆயிரம் வருடங்கள் என்றும் வருகிறது தாங்க முடியுமா கால்குலேஷனில் மனுஷன் நீ வாழ்கிறக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் கூட கிடையாதுங்க அல்லாஹ் ஹரபுலால் இப்படிப்பட்ட ஒரு நாளுடைய விசாரணை என்றால் ஆயிரம் ஆண்டு காலங்கள் வருகின்ற விசாரணை இதோ அகிலத்தின் ரச்சகனாக அல்லாஹ் மக்கள் மன்றத்திலே வரப்போகிறான் முப்பத்தி ஆறாவத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது அணிவரிசையிலே மக்கள் மன்றத்திலே அந்த திடுக்கிடக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹை கண்டு பயந்து நடுநடுக்க கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வந்தவுடன் மக்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா அல்லாஹ் உச்சரிக்கிற முதல் செய்தி என்ன தெரியுமா சொன்னேனே வசனம் அநியாயக்காரர்களே துர்பாக்கியசாலிகளே என்னுடைய பெயரை கேட்டாலே உள்ளம் நடு நடுங்காமல் வாழ்ந்தவர்களா நீங்கள் எனக்காக வாழ்ந்த கூட்டம் இதை இங்கே இருக்கிறது நான் சொன்னேன் என்பதற்காக வாழ்க்கையே முழுமையாக அர்ப்பணித்த மக்கள் இதோ இங்கே இருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் எனக்காக உயிரை மட்டுமல்ல எல்லாவற்றையும் தியாகம் செய்த கூட்டம் இங்கே இருக்கிறது அவர்களோடு நீங்கள் சேர்ந்து நிற்கக்கூட உங்களுக்கு தகுதி இல்லை பாவிகளை அநியாயக்காரர்களை விலகி செல்லுங்கள் என்று நல்லவர்களையும் கெட்டவர்களும் நல்லா தனித்தனியாக பிரிப்பான நண்பர்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து யோசித்து பாருங்கள் நம்மையும் அல்ல அந்த நன்மையை நன்மையான மக்களுடைய அணிலை என்னை சேர்த்து அழகு பார்க்க வேண்டுமே நபிமார்களோடு சி சாலிஹன்களோடு சுகதாக்களோடு அல்லா என்னை எழுப்ப வேண்டுமே என்கிற ஏக்கம் தவிப்பு இந்த நாள் நமக்கு ஏற்பட வேண்டும் நண்பர்களே யோசித்துப் பாருங்கள் அல்லாஹ் பிரித்து விடுவானாம் இப்படி பிரித்து நிற்கும் போது சும்மா நிற்க முடியாதுங்க இன்னைக்கு வீட்டில் நிற்கிற மாதிரி ரோட்டில் நிற்கிற மாதிரி உலகத்தில் ஹாய் நிற்கிற மாதிரி அந்த நிற்கிறது அங்கே அல்ல தலைக்கு ஒரு முளத்துக்கு மேலே தான் சூரிய வெப்பமே இருக்குமாம் ஒரு முளம் ஒரு ஜான் அவ்வளோதான் உலகத்தின் சூரிய வெப்பத்தை காட்டிலும் மறுமையின் சூரிய வெப்பம் மிக மிக கடுமையான வெப்பம் நேரம் கிடைத்தால் புகாரியை புரட்டுங்கள் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகிய ஹதீஸ்களில் அல்லாஹ் அந்த கடுமையான மருமையினுடைய வெப்பத்தை குறித்து சொல்லுகிறான் ஒவ்வொரு மனிதனும் கரண்டை கால அளவுக்கு முட்டி அளவிற்கு வயிற நெஞ்ச அளவு கழுத்தளவிற்கு ஏன் அதிகமாக பாவம் மட்டுமே செய்து அல்லாவை கொஞ்சம் கூட பயப்படாமல் வாழ்ந்தவர்களா தண்ணீரிலேயே அல்லாத அந்த அந்த வியர்வையில் அல்ல மூழ்கடிக்க அவர்களை நாசப்படுத்தி விடுவான் அப்போது அல்லாஹ் வருவானே நிழலே இல்லாத அந்த நாளில் எவ்மதா லில்லு இல்லா லில்லுஹு அல்லாஹுடைய கீழ் இருக்கக்கூடிய நிழல் தான் நிழலே அந்த நாளிலே அப்போது ஏழு பண்புடைய சாரார்களை அல்லாஹ் மக்களே இந்த வியர்வை நீங்கள் தத்தளிக்க வேண்டாம் நீ எனக்காக வாழ்ந்தவனப்பா உன்னை நான் சிரமப்படுத்த மாட்டேன் உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் வா என் அறிகள் என்று அல்லாஹ் அப்படி அரவணைப்பானே அந்த ஏழு சாராள் ஒருவராக நாம் இருக்கவே என்கிற ஒரு தீர்மானத்தை நானும் நீங்களும் மின்ஷா அல்லாஹ் எடுத்தால் கேட்பதில் எனக்கு உங்களுக்கும் பயன் உண்டு நீதமான அரசன் அல்லாஹுக்காக நட்பு கொண்டு அல்லாஹுக்காக நட்பை விடுகிறவன் இன்னும் சொல்ல போனால் பள்ளியோடயே தொடர்புடைய ஒரு மனிதன் அடுத்த கட்ட பார்த்தீங்கன்னா செய்கிற தர்மம் வலது கை கொடுக்கிற தர்மம் எழுதுகை தெரியாத ஒருவன் ஒரு அழகிய பெண் விபச்சாரத்துக்காக அழைக்கும் போது நான் அல்லாஹை பயப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் மனிதன் வாலிப வயதிலே அல்லாஹுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு இளைஞன் இறுதியாக மக்கள் எல்லாம் உறங்கும் போது எல்லாரும் உறக்கத்தில இருக்கும்போது எவ்வளவு தந்திருக்கிறாய் எவ்வளவு அருள் என்று அல்லாவுடைய அருளையும் நியமத்தை நினைத்து இந்த கண்கள் குளமாக அழுது தத்தளித்ததே அப்படிப்பட்ட ஏழு சாரார்களையும் அல்லாஹ் தன் அரிசின் கீழ் வைத்து அழகு விட்டு இதோ அதி பயங்கரமான எந்த சமுதாயம் அல்லாஹுடைய விசாரணை விட்டு பயமற்று வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அந்த விசாரணை அல்ல இதோ துவக்க போகிறான் அல்லாஹ் அல்லாஹுரபுல் ஆலமியுடைய விசாரணை சாதாரண விசாரணை அல்ல போலீஸ்காரர்கள் குற்றவாளி விசாரிக்கிற விசாரணை அல்ல சாதாரண அரசன் குடிமக்களை விசாரிக்கிற விசாரணை அல்ல அந்த ரஹ்மான் அருஷுர் ரஹ்மான் அதிபதி அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னுடைய படைப்புணங்களிடம் விசாரிக்கக்கூடிய விசாரணை இது பயங்கரமான விசாரணை அன்பர்களே

இன்னும் அல்லாஹ் அல்லாஹ் கேட்கிறான் ஆறாவது ஆயிரத்தி நூற்றி முப்பதாவது வசனம் என்ன மனித ஜின் சொல்லே அலம் யாத்திக்கும் உங்களிலிருந்து நான் அபிமாரங்களை ஏற்படுத்தையா அழைக்கும் ஆயாத்தி என்னுடைய ஓதி காண்பிக்கவில்லையா அதி பயங்கரமான இந்த நாளில் வரும் என்பதை அந்த உங்களுக்கு சொல்லவில்லையா காலு அதாவது காலு ஷஹீது நாளே அன்புனா எங்களுக்கு நாங்களே சாட்சி ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் பலதரப்பட்ட விசாரணை விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் அவனே அவனுக்கு சாட்சி அளிப்பான் என்ன இறைவா இந்த மருமையை நம்பி இருந்தோம் ஆனா உலக வாழ்க்கை எங்களை ஏமாற்றி விட்டதே ரஹ்மானே மூழ்கி நல்ல பணம் சம்பாதிக்கணும் நல்ல பேர் சம்பாதிக்கணும் கிடையாதா நபிமார்கள் பற்றியும் ஆனால் உலக வாழ்க்கை ஏமாற்றி விட்டதே உலக போதையிலே உலக ஆசையிலே மூழ்கி தொழவில்லை நோன்பு வைக்கவில்லை தான தர்மங்களை கொடுக்கவில்லை நப்சி நப்சி என்னுடைய மாலி பணம் பணம் நான் நான் என்று உலகத்தில் வாழ்ந்து எங்களை சமோச்சனம் உண்டா என்று அந்த மக்கள் கேட்பார்கள் இல்லை இந்த நாள் உங்களுக்கு எந்த விதமான அதாவது காப்பாற்றப்படுகிற நிலைமை உதவியார்கள் யாரும் இந்த நாள் உங்களுக்கு கிடையாது ஓ ஷஹீது வாலே அன்ஃபூசீம் அன் நஹூம் அதாவது அதாவது அந்த நாள்ல அவங்க நிராகரித்தவங்கன்றதை அவங்களே அவங்க வாயினால ஒப்புக்கொள்வார்கள் இருபத்தி நாலாவது தியாயம்

அஃபவாஹிஹிம் வ துகல்லிமுன ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலிஹிம் பிமா கானு யக்ஸிபூன் அந்த அநியாயக்காரர்கள் பாவிகள் இறைவனை முழுமையாக அஞ்சி நடக்காதவர்கள் என்னென்ன பாவங்கள் செய்தார்களோ அதை அவங்க உறுப்புகளே ஒப்புக்கொள்ளும் வாய்க்கு சீல் வைத்து விடுவோம் இந்த வாய் ரொம்ப ஓவரா பேசிட்டே இந்த நாள் உனக்கு பேச வாய்ப்பே இல்லை என்ற அல்லாஹ் வாய்க்கு சீல் வைத்துவிட்டு எல்லா உறுப்புகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேச செய்வானே அப்படிப்பட்ட நிகழ்வுதான் அந்த மருமையினுடைய ஒரு நாள் இன்னும் அல்லாஹ் கேட்கிறான் கேளுங்கள் நம்முடைய தோள்களை மேனி இருக்கக்கூடிய ஆயத் ஆயத் இந்த காதுகள் எந்த நாளை மறுத்தானோ எந்த நாளுக்காக தன்னை அர்ப்பணிக்கவில்லையோ அந்த நாளிலே சாட்சி சொல்லுமாம் என்ன சொல்லோ வஹும் பிமா கானு யாமலூன் என்ன பாவத்தை செய்தார்களோ அந்த பாவத்தை சொல்லுமாம் காலூலி அந்த தோள்கள் கேப்பானா அந்த மனுஷன் நிம சகித்து மலைனா எதற்காகப்பா எங்களுக்கு எதிரா சாட்சி சொல்றீங்க நான் என்ன அப்படி பண்ணணும் என்னோட தான தோலை நீ இருந்த எனக்கு எதிரா சாட்சி சொல்றீங்க என்ன ஒண்ணு காலு அந்த கனல்லாஹு அல்லது அந்த குள்ள செய்யின் எல்லாவற்றையும் பேச வைத்தானே அவன்தான் என்னையும் பேச வைத்த என்ற தோள்கள் சொல்லுமா அன்பர்களே அப்படிப்பட்ட நிகழ்வுதான் அந்த அதிபயங்கரமான மறுமையினுடைய ஒரு நிகழ்வு தாங்க முடியுமா தங்க முடியாத நண்பர்களே தோள்கள் சாட்சி சொல்லும் உறுப்புகள் சாட்சி சொல்லும் அப்படிப்பட்ட நிகழ்வு அந்த நாளிலே உண்டு இன்னொரு விட்டு இன்னொரு கட்ட விசாரணையும் உண்டு நம்ம எல்லாம் இன்னைக்கு பாவத்தை பாவன்னே பாக்குறது இல்லைங்க இன்னைக்கு யார் வேணாலும் எடுத்துக்கங்க பெரிய ஆளாக இருக்கட்டும் ஆனா இன்னைக்கு அல்லாக்கு பயந்து நப்ச கட்டுப்படுத்த வாழ்றோமா வாய்க்கிலேயே பேசுவோம் எல்லாமே செய்வோம் தனிப்பட்ட முறையில் அல்லாங்கிற பேச்ச வர மாட்டேங்குது அல்லாஹ் சொல்றான் எட்டாவது தியாயத்தின் இரண்டாவது வசனம் இன்னமல் மூமினோன் உண்மையான மூமினா யாரு தெரியுமா இதா துக்கிரல் வாஹுலத் அல்லாஹ் என்கிற பெயரை கேட்டாலே உள்ளமெல்லாம் நடு நடுங்க வேண்டுமாம் இந்த இருக்கிறோம் உள்ளத்திலே பயம் ஏற்பட வேண்டும் ஒய்ரா துளியை தலைகி மாயா துஹும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்தில் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாத துஹும் ஈமானா ஈமான் அதிகரிக்க வேண்டும் அன்பர்களே அப்படிதான் அல்லாஹ் குருபலாலுமே சொல்லுகிறான் இந்த உலகத்திலே பாவம் மூட்டைகளை சுமந்து கொண்ட மனிதன் மறுமையிலே வருவான் எப்படி வருவான் தெரியுமா கொல்ல உம்மத்தின் சிந்துது ஆ இல்லா கி தாபிஹா அல்யோம் துதி சௌனபீமா குன்தும் தா மலூன் நாற்பத்தி ஐந்தாவது ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனம் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பதிவேட்டை கொண்டே மறுமையில் வருவான் கிராமுன் காத்துபீன் நம்மோட ரெண்டு வானவர் எப்பவுமே டிராவல் என்னுடைய பிள்ளைகள் இல்ல ரிலாக்ஸான ஆன பாவங்கள் செய்வேன் நான் தனிமையாக இருக்கிறேன் என்னை யார் பார்த்துக்கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் நன்மை தீமை எழுதக்கூடிய வானவர்கள் இருக்கிறார்களே கடுகளவு நன்மையானாலும் பதிவு செய்வார்களே கடுகளவு தீமையானாலும் பதிவு செய்வார் என்ற ஏக்கம் தவிப்பு துடிதுடிப்பு இன்றைய சமுதாயத்திலே உண்டா ஆனால் அனைத்தையும் பதிவு செய்து அவருடைய வேலையை முடித்து மறுமையிலே என்ன செய்வாங்க தெரியுமா அந்த அடியானை அவங்க புத்தகத்தோடு அல்லாஹ் மருமல எழுப்புவான் வல்லதை தாப் அல்லாஹ் சொல்லுகிறான் நான் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அடியானே என்னிடத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது என் சிக்கு பில் ஹக்கி உண்மையைத்தான் அது பேசும் ஒஹும் லா யுதலமோன் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தின் அறுபத்தி இரண்டாவது வசம் யாரும் அந்த நாளில் அணியம் இழைக்கப்பட மாட்டார்கள் இன்னொரு ஆயத்தை கேளுங்கள் நண்பர்களே நம்முடைய உள்ளமெல்லாம் நடு நடுங்க வேண்டிய ஒரு வசனம் எண்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய பன்னெண்டு முதல் பதினான்கு வரை நல்லவர்களாக இருந்தால் ஒழுக்கமான மக்களாக இருந்தால் தொழுகை இபாதத்துகள் தான தர்மங்கள் இறைவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்த மக்களாக இருந்தால் அல்லாஹ் அந்த அடியானுடைய வலது கையிலே அந்த பட்டோலையை அந்த நல்ல வாழ்க்கையை பதிவெட்டை அல்லாஹ் தருவானாம் எப்படி அது வாங்கின உடனே எப்படி அல்லாஹ் என்ன செய்வான் ஃபம்மாமன் ஊத்திய கிதாப ஹுபி யமீனி வலது கையில வாங்கி விட்டவர் ஃபசௌஃப யுஹாஸபு ஹிஸாபன் யஸிரா இலகுவான கேள்வி அல்லாஹ் கேட்பான் ஒரு புரட்டு தாலிகல் கருல் ஒரு புரட்டை போட்டுவிட்டு அல்லாஹ் அனுப்பி விட்டுருவான் அது மட்டுமல்ல ஒயன் கழுவியில் அஹ்லஹி மசூரூரா தன் சென்று சென்றாஹா எனக்கு அல்லாஹ் வலது கையிலேயே கொடுத்து விட்டான் எந்த அல்லாஹுக்காக நான் கஷ்டப்பட்டேனோ எந்த அல்லாஹுக்கா நேரங்களை ஒதுக்கி அவனுக்காகவே வாழ்ந்தேனோ அல்லாஹ் எனக்கு மதிப்பளித்து விட்டான் என்று சொல்லுவார்களாம் அம்மாமன் ஊத்திய கிதாபு ஓரா அல்லாஹ் ரீஹி சில பாவிகள் முகத்திலே கூட முழிக்க மாட்டான் அவங்க முதுவுக்கு பின்னாட என்ன வாழ்க்கை எல்லாமே அநியாயங்கள் பொய் புரட்டு எல்லாருடைய வாழ்க்கை ஏமாத்திருக்கிற அசிங்கமான எண்ணங்களோட வாழ்ந்திருக்கிறாய் முதுவுக்கு பின்னாடி தூக்கி எரிவான் அவருடைய பதிவேட்டை எனக்கு வந்து அழிவே நாசமே என்று கெட்ட பாவிகள் அலறியடித்து பதறிக்கொண்டு ஓடுவார்கள் விரைவாக நரகத்தில் அவன் புகுத்தப்படுவான் எண்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய ஏழு முதல் பன்னெண்டு வரையும் அல்லாஹ் இதை பற்றியும் பேசுகிற

கொஞ்சம் சிறு பாவம் பெரிய பாவம் எதையுமே மிச்சமைக்கவில்லையே இதெல்லாம் சின்ன பாவம் எல்லாம் மன்னிச்சு அசால்ட்டா செஞ்சதெல்லாம் இதுல இருக்குதேமா என்றவன் அவன் அது மட்டுமல்ல அல்லாஹுல அலமின் சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயம் பதிமூன்று பதினான்காவது வசனம் குல்லு இன்சான் அல் ஜம்னாஹு தோ இரவு ஃபி உனுகிஹி வநஹ்ருஜு லஹு யௌமில் கியாமதி கிதாபன் யல்காஹு மன்ஷூரா ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்து பிடரி நிரம்பில இருந்து அவனுடைய பதிவேட்டை அல்லாஹ் உருவி என்ன சொல்லுவான் பதினேழாவது நீ என்ன வாழ்க்க வாழ்ந்திருக்கின்ற லட்சணத்தை அல்லாஹ் ரபுல் அலமின் சொல்லுவான் ஆஹ் இப்படிப்பட்ட உறுப்புகளை வைத்து விசாரணை செய்வான் நம்முடைய பதிவேடு உண்டு நண்பர்களே அந்த பதிவேடு நன்மையின் பக்கங்கள் இறைத்து வாழ வேண்டும் என்றால் இதோ இந்த ரமலானுடைய கடைசி நொடிகள் நமக்கு மிக மிக உதவி செய்யக்கூடிய இந்த நிகழ்வு மறுமையில் இப்படிப்பட்ட இழிவான நிலையை நம்ம யாருக்கும் அல்லாஹ் தந்து விடாமல் வலது பட்டோலையில் நம்முடைய பதிவேடு தரப்பட வேண்டும் யானால் நம்முடைய உறுப்புகள் நம்முடைய கை நம்முடைய கால் நம்முடைய தோள்கள் அனைத்தும் யாழ்லா இந்த கை உனக்காகவே வாழ்ந்த கை உனக்காகவே தஸ்மி செய்த கை இந்த வாய் உன்னையே முன்முனித்த கை யாழ்லா இந்த கண் உன்னை நினைத்த அழுத கண் யாழ்லா என்று நம்முடைய உறுப்புகள் சொல்லி மறுமையில் வெற்றி அடைகிற பெரும் பாக்கியத்தையும் அரிஷினுடைய நிழல் பெறுகின்ற பெரும் தொஃபிக்கும் அல்லா நமக்கு தந்து வேண்டும் மறுமையினுடைய அடுத்த கட்ட விசாரணையை பார்த்துவிட்டு சொர்க்கம் நரகத்தினுடைய நிகழ்வை பார்த்து விட்டு இன்ஷா அல்லா மறுமை நோக்கி என்கிற இந்த நாம் முடித்து விடலாம் எதை கேட்கிறோம் அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக ஈமானி உணர்வோடு வாழ்ந்து மரணிக்கின்ற மக்களாக இந்த மறுமையில் எல்லா விதமான ஹைரையும் முழுமையான வெற்றியும் பெறுகின்ற பெரும் பாக்கியசாலிகளாக நாம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு